ஓம் சாந்தி. स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा yog की शक्तियों का प्रयोग करो. சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். Yog का प्रयोग करने के लिए दृष्टि वृत्ति में भी पवित्रता को और अंडरलाइन करो. யோகத்தை பிரயோகம் செய்வதற்காக பார்வை மற்றும் உள்ளுணர்வில் தூய்மை தன்மையினை இன்னுமே அடிக்கோடிடுங்கள். मूल फाउंडेशन अपने संकल्प को शुद्ध ज्ञान स्वरूप शक्ति स्वरूप बनाओ. மூலமான அடித்தளமே என்னவென்றால் சுயத்தின் எண்ணங்களை சுத்தமானதாகவும் ஞான சொரூபமாகவும் சக்தி சொரூபமாகவும் ஆக்குங்கள். कोई कितना भी भटकता हुआ परेशान दुख की लहर में आए, खुशी में रहना असंभव समझता हो, लेकिन आपके सामने आते ही आपकी मूरत, आपकी वृत्ति, आपकी दृष्टि आत्मा को परिवर्तन कर दे. ஒருவர் எந்தளவிற்கு அலைந்து திரிந்து குழப்பங்களால் நிறைந்து துக்கத்தின் அலையோடு வந்தாலும், மகிழ்ச்சியாக இருப்பது நடக்க முடியாதது என்று நினைத்தாலும், உங்களது முன்னால் அவர் வந்தவுடனே உங்களது தோற்றம், உங்களது உள்ளுணர்வு, உங்களது பார்வை அந்த ஆத்மாவை மாற்றிவிட வேண்டும். யஹி ஹை yog கா பிரயோக். இதுவே யோகத்தின் பிரயோகமாகும். ஓம் சாந்தி.